எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து இந்த புரசை கெல்லிஸ் புரசை கெல்லிஸ் சங்கம் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எக்மோர்ல நடக்குது, வெள்ளை அண்ணாச்சி தலைமையில. அதுக்கு நாங்க எங்க சங்க சார்பாக நாங்க வந்திருக்கிறோம். இங்க வந்து ராஜா அண்ணாச்சி மற்றும் எல்லாம் அவங்க வந்துட்டு மாநில செயலாளர், தலைவர் எல்லாரும் வந்திருக்காங்க. நாங்களும் எங்க சபை எங்க சங்கத்துல இருந்து சதீசில ஏஎஸ்எஸ் பாலகிருஷ்ணன் மற்றும் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் எல்லாரும் நாங்க வந்திருக்கோம். நல்லாக நடந்தது, நல்ல சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற புரசை கெல்லிஸ் வியாபாரிகள் சங்கம் சார்பாக எங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வந்துள்ளோம்.
அரசாங்கம் இதை கேட்டு தக்க பரிந்துரை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கெல்லிஸ் புரசை வியாபார சங்கம் சார்பாக அனைவரும் வந்திருக்காங்க. இந்த இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்று எல்லா வியாபாரிகளும் அழைத்து கேட்டுக்கொள்கிறோம்.
புரசைவாக்கம் கெல்லிஸ் வியாபாரிகள் சங்கம் சார்பாக தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் அவர்களுடன் சேர்ந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றியடையவும் எங்களின் கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றவும் என்ன சொல்றது?
நிறைவேற்ற வேண்டும்,
நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தில்
அனைவரும் ஒன்று கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை.
அநியாய கரண்ட் பில்லு.
ஆர்ப்பாட்டத்திற்கு வர இருந்த அனைத்து வணிக சொந்தங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்று மிக சென்னையில மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம். புரசை கில்லிஸ் வியாபார சங்க தலைவர், செயலாளர், அனைத்து உறுப்பினரும் கலந்து கொண்டோம். ரொம்ப உண்மையிலேயே மக்களுக்கு தேவையானதை வியாபாரங்கள் சார்பாக அரசாங்கத்தை எடுத்து உரைக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இது அரசாங்கம் போக வேண்டும் மனமார வாழ்த்துகிறோம். கண்டிப்பா எல்லாருக்கும் இது தேவையானது உண்மையிலே எல்லாம் குறைக்க வேண்டும் என்று மனமார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.